மதுரை கிழக்கு வேட்பாளர் விஜய் இன்னும் முடிக்கல இன்னும் முடிக்கல ஒரு நிமிஷம் இன்னும் முடிக்கல மதுரை மேற்கு வேட்பாளர் விஜய் மதுரை மத்தி வேட்பாளர் விஜய் மதுரை தெற்கு வேட்பாளர் விஜய் மதுரை வடக்கு வேட்பாளர் விஜய் மேலூர் விஜய் சோழவந்தான் விஜய் திருப்பரங்குன்றம் விஜய் திருமங்கலம் விஜய் உசலம்பட்டி விஜய் என்னடா எல்லா தொகுதியிலும் ஒரே வேட்பாளர் பாக்குறீங்களா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இந்த விஜய் தான் அதாவது உங்க விஜய் தான் உங்க சின்னம் இன்னும் சிம்பிளா சொல்லுனா உங்க வீட்டில் இருக்கிற ஒருத்தர் தான் வேட்பாளராக நிக்க போறாங்க அந்த வேட்பாளரும் நானும் வேறு வேறு இல்லை நீங்க அவருக்கு ஓட்டு போட்டீங்கன்னா எனக்கு ஓட்டு போட்ட மாதிரி இந்த முகத்துக்காக நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா உங்க வீட்டில் இருக்கிற உங்களுடைய வேட்பாளர் ஜெயிச்ச மாதிரி என்னடா இவர் ஏதோ ஓவரா சொல்றாரு நினைக்க வேணாம் பிராக்டிகலா அப்படி தான் இருக்கும் அப்படிதான் இருக்கணும் நீங்களும் அப்படிதான் நினைப்பீங்கன்னு நான் நம்புறேன் ஏன்னா இது நம்மளை விட நம்ம எதிரிகளுக்கு இன்னும் நல்லாவே தெரியும் அதனால எல்லாம் இந்த அதிகார பலம் எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துருவாங்க வரட்டும் பாத்துக்கலாம் இந்த நேரத்தில் நம்ம மனசுல இருக்கிறத மக்கள்கிட்ட சொல்லியாகணும் சொல்லி ஆகணும் தூத்துக்குடி ஸ்னோலினோட அம்மா என்ன அவங்களோட தம்பின்னு அவங்க பொண்ணுக்கு தான் தாய் மாமன்னு சொன்னாங்க அந்த அக்காவோட குழந்தைங்க மட்டும் இல்லைங்க என்ன அண்ணனா தம்பியா நினைக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற என்ன என்னோட எல்லா சகோதரிகளின் குழந்தைகளுக்கும் நான் இன்னைக்கு மட்டும் இல்லை என்னைக்குமே ஒரு தாய் மாமனா தான் இருப்பேன் நீங்க எல்லாரும் என்னுடைய ரத்த உறவு கூட பிறந்த பொறுப்பு என் வீட்டு ரேஷன் கார்டில் வேணா உங்க பேர் இல்லாமல் இருக்கலாம் உங்க வீட்டு ரேஷன் கார்டில் வேணா என் பேர் இல்லாமல் இருக்கலாம் ஆனா நாம் எல்லாரும் ஒண்ணுதான் உறவுதான் நமக்கு இடையே எந்த அரசியலும் உள்ள நுழையவே முடியாது இருந்து உங்களையும் உங்ககிட்ட இருந்து என்னையும் எந்த சக்தியாலும் பிரிக்கவே முடியாது அப்புறம் நான் ஒன்றும் இந்த மார்க்கெட் போனதுக்கு அப்புறம் அப்புறம் அடைக்கலம் தேடி அரசியலுக்கு வரல படைக்கலனோட மாபெரும் படை வரிசையோட எல்லாத்துக்கும் தான் வந்திருக்கிறோம் இவ்வளவு தயாராக அரசியலுக்கு வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கிய காரணம் ஒண்ணு என்ன தெரியுமா நன்றி கடன் நன்றி கடன் நன்றி கடன் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமா முப்பது வருஷத்துக்கு மேல நீங்க தான் நம்ம மக்கள் தான் கூட நிக்கிறீங்க எனக்காக நிக்கிறீங்க என்ன தாங்கி பிடிக்கிறீங்க மனசுல ஏந்தி பிடிக்கிறீங்க தாய் அன்போட மடியில ஏந்திக்கிறீங்க உண்மையை சொல்லணும்னா வேற யாரை விடவும் வேற யாரை விடவும் எனக்கு இந்த அன்பையும் ஆதரவையும் கொடுத்துருக்கிறீங்க என் மேல உயிரை வச்சிருக்கீங்க என்ன உங்க வீட்டுல ஒருத்தனாவே ஆக்கிட்டீங்க நீங்க எனக்கு கடவுள் கொடுத்தா வர உலகம் பூரா நமக்காக நம்ம கூட நிக்கிற நம்ம மக்களை நான் எப்படி மறப்பேன் நான் என் லைஃப்ல ரொம்ப உயிரா நினைக்கிறது பெண்களை குழந்தைங்களை இளைஞர்களை உழைக்கிற மக்களை தான் இவங்கள தான் நம்ம இவங்க தான் நம்மளோட வகைரா இதை தான் நம்மளோட எதிரிகளுக்கு பத்தி எரியுது அதுக்காக நாம் என்ன செய்ய முடியும் அதனால நம்ம உறவுகளை சொந்தத்தை வகைராவை யாருக்காகum எதற்காகum விட்டு கொடுக்க முடியலையா இயர் at this moment among this august gathering i want to open my heart and say i enjoy people i respect people i worship people சரிபா இவ்வளவு செஞ்ச நம்ம மக்களுக்கு நன்றிக்கணமா உன்னால முழுமையா செலுத்த முடியுமா ன்கேட்டா சத்தியமா சொல்றேன் என்னால முடியாது இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அந்த நன்றி கடனை என்னால தீர்க்கவே முடியாது அப்புறம் என்ன மாணாவ கடா நீ வந்துருக்க அதே கேக்குறீங்க வாழ்நாள் முழுக்க நம்ம மக்களுக்காக ஆதரவா துணையாக நிக்கிறத தவிர அவங்களுக்காக உழைக்கிறத தவிர எனக்கு வேற எந்த எண்ணமும் இல்ல எனக்கு இப்ப வேற வேலையும் இல்லை இனிமே எனக்கு இதான் என் வேலையே என் கடன் இனி என் மக்களுக்கு பணி செய்து கிடப்பதே இப்படியா ஹார்ட் டு ஹார்ட் எதார்த்தமாக பேசிய பழகிட்டோம் இதுக்கு மேலேயும் எனக்கு மக்களுக்கும் இடையே இருக்கிற அந்த உறவை பற்றி நான் பேச ஆரம்பித்தேன்னா ஒரு மாதிரி எமோஷனல் ஆகிடுவேன் அப்புறம் கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அதனால என்னை மனசார நேசிக்கிற நம்ம மக்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன் இந்த விஜய் உங்கள் விஜய் உங்களுக்கான விஜய் உங்களுக்காக மட்டுமே இருக்கிற விஜய் உங்க கூட நிக்க உங்களுக்காக நிக்க உண்மையா நிக்க உணர்வோடு நிக்க உறுதியா நிக்க உங்க கூட பேச உங்களுக்காக பேச உண்மையா பேச உணர்வோடு பேச உறுதியா பேச உங்களுக்காக சேவை செய்ய உங்க விஜய் நான் வர